வணக்கம் நண்பர்களே, ஒரு குட்டி லைவில் உங்களை சந்திக்கிறேன். காரணம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே ஒரு காணொலி ஒன்று தந்துவிட்டேன். நீண்ட காணொலி ஒன்று ஆஸ்திரேலிய இலங்கை அணிகளுக்கு இடையிலான வரலாற்றை பற்றி சொன்ன ஒரு காணொலி. இந்த நேரலை முடிந்த பிறகு இந்த நேரலை வருகின்ற ஐடியா முதலில் இருக்கவில்லை. ஆனால் ஒரு பரபரப்பான போட்டி ஒன்று நடந்து முடித்திருக்கிறது. இந்திய ரசிகர்களும் சரி, இந்தியாவை பிடிக்காதவர்களும் இந்தியாவின் தோல்வியை கொண்டாடுவோரும் சரி காத்துக் கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி எனக்கு தெரியும். இது மட்டுமல்லாமல் ஐசிசியில் ஒரு முக்கியமான மாற்றம் நடந்திருக்கிறது. அதுபோல அடுத்து வரப்போன்ற இலங்கை ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான நாளை ஆரம்பிக்க போன்ற காலி டெஸ்ட் போட்டி பற்றிய முன்னோட்ட காணொலி, பல்வேறு முக்கியமான விடயங்களை உள்ளடக்கிய காணொலி, அந்த காணொலி தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நேரலை, இந்த லைவ் முடிந்த பிறகு உங்களுக்கு ஒரு முப்பது நிமிடங்களுக்குள் அந்த காணொலி வரும். அதுவும் நீங்கள் நாளை ஆரம்பிக்கின்ற முதல் போட்டி பார்ப்பதற்கிடையில் அந்த போ அந்த காணொலியை முழுவதுமாக பார்ப்பது உங்களுக்கு நன்றாக இருக்கும். எனவே இந்த குட்டி லைவை பொறுத்தவரையில் இன்று இடம்பெற்ற இந்த Rajkot டுவெண்ட்டி டுவெண்ட்டி போட்டி இங்கிலாந்து பதிலெடுத்து ஆடி இருக்கிறது. கெவின் பீட்டர்சனின் கூற்றுப்படி இந்த இங்கிலாந்தின் வெற்றியானது தொடருக்கு நல்லது என்று குறிப்பிடுகிறார். உண்மைதானே, தொடரை நிலையாக வைத்திருக்க இல்லாவிட்டால் இன்று இந்தியா வென்றிருந்தால் நாங்களாம் எதிர்பார்த்தோம் இன்று இந்தியா வெல்லும் என்று. காரணம், ஒரு கட்டத்தில் இங்கிலாந்து தடுமாறிக்கொண்டது. அப்படி இன்று இந்தியா வென்றிருந்தால் தொடர் முடிந்திருக்கு. எனவே இந்த போட்டியின் முக்கியத்துவம் இது மட்டுமில்லாமல் நாளைய தினம் ஆரம்பிக்க போன்ற ஆஸ்திரேலிய இலங்கை அணிகளுக்கு இடையிலான டெஸ்ட் தொடரில் ஆஸ்திரேலியா மேற்கொண்டுகின்ற சில அதிரடி மாற்றங்கள், அதை பற்றி மேலது ஒரு சில மேலோட்டமாக சில குறிப்புகளை தந்துவிட்டு போகிறேன். விரிவான விடயங்களை அடுத்த முழுமையான காணொலியை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் ஒன்று ஐசிசியில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள், அதுபோல இப்போது நடந்து கொண்டிருக்கிற பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மகளிர் டுவெண்டி டுவெண்டி உலகக்கிண்ணம் பற்றி ஒரு சில போட்டிகளின் முடிவுகள் விரைவாக முடித்து விடுவோம். இணைந்து கொண்ட நண்பர்கள் நிஷாந்த் ரவீந்திரகுமார், ரவிக்குமார் ஆதித், ஸ்ரீஸ்கந்தராஜா தர்மிகன், திமேத்தியூ கிங், அதுபோல கஜன் கஜா, கந்தையா வசந்தகுமார், முஜாஹிர் அகமது, உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். இனி வருவோருக்கும் வணக்கம் இல்லை, காரணம் முன்கூட்டியே நான் அடுத்த செய்திகளுக்கு போக போறேன். முதலில் நாங்கள் இலங்கை ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான காலி டெஸ்ட் போட்டியை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இலங்கைக்கு ஆஸ்திரேலியா வந்து ஒன்றுக்கு ஒன்று என்று சமநிலை முடித்துக் கொண்டது. அந்த வேளையில் இருந்த சூழ்நிலையெல்லாம் மிக மோசமான சூழ்நிலை, உங்களுக்கு நிறைய பேருக்கு மறந்திருக்காது என்று நம்புகிறேன். அந்த வேளையில் கூட பேட் கமின்ஸ் தலைமையில் ஆஸ்திரேலியா வந்து எங்களது மனங்களை எல்லாம் வென்று கொண்டு போனது இல்லையா? நாங்கெல்லாம் நன்றி தெரிவித்திருந்தோம் ஆஸ்திரேலியா அந்த காலகட்டத்தில் வந்ததுக்கு. அதை பற்றி நான் விரிவாக அந்த காணொலியில் பேசுகிறேன். நாளைய தினம் இடம்பெறப்போகின்ற போட்டியில் ஆஸ்திரேலியா மூன்று அதிரடி மாற்றங்களை செய்திருக்கிறது. ஒன்று, சாம் கான்ஸ்டாஸை மாற்றி ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக டிராவிஸ் ஹெட்டை கொண்டு வரப்போகுது. இது எதற்காக என்று உங்களில் ஒரு சிலருக்கு தெரியும், தெரியாதோர் அடுத்த காணொலி பாருங்கள். இது அடுத்த காணொலியை கிட்டத்தட்ட விளம்பரம் போறேன். இரண்டாவது அதிரடியான மாற்றம், இலங்கையை இரண்டு சுழல் பந்து வீச்சாரோடு தான் ஆடுவது என்று முடிவு எடுத்திருக்கு. ஆஸ்திரேலியா மூன்று பேரோடு நாளைய தினம் சில வேளைகளில் ஆடலாம். அதில் இரண்டு பேர் நிச்சயமாக எங்களுக்கு தெரிந்தவர்கள், நேதன் லயன். அதுபோல உபாதை உற்றிருந்தாலும் அவரை உபாதைகளிலிருந்து மீட்டுக் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி விடாப்பிடியாக போராடி அவரை கொண்டு வந்து சேர்த்திருந்த மேத்யூ கூனமன். இந்த இரண்டு பேரும் ஆடப்போனார்கள். மூன்றாவது முக்கியமான மாற்றம், நாளைய தினம் ஆஸ்திரேலியா இன்னொருவருக்கு அறிமுகத்தை கொடுக்க போறது ஜாஷ் இங்கிலீஷ். நாளைய தினம் டிராவிஸ் ஹெட் வழமையாக ஆடுகிற ஐந்தாம் இலக்கத்தில் ஆடப்போறார். இந்த அதிரடி மாற்றங்கள் ஸ்டீவ் ஸ்மித்தின் தலைமைத்துவத்தில் மட்டுமே செயற்படுத்தப்படக்கூடியவை. வழமையாக ஆஸ்திரேலியா சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும். ஆனால் வெற்றி பெற்றுக் கொண்டிருந்த ஒரு அணி, அதுவும் இந்திய அணியை எதிர்த்து வந்த ஒரு அணியை மாற்றுவது என்று சொன்னால் அது பெரிய ஒரு விடயம். அதுபோல ஆஸ்திரேலியா நாளைய தினம் ஒரே ஒரு வேகப்பந்து வீச்சாளர் விளையாடினால் அது கூட பெரிய மாற்றமாக இருக்கும். மிச்சல் ஸ்டாக் மட்டும்தான் அப்படியான பிரதான வேகப்பந்து வீச்சாளராக இருப்பார். இரண்டாவது வேகப்பந்து வீச்சாளராக இருந்தால் தான் ஸ்காட் போலண்டுக்கு இடம் இருக்கும். இல்லாவிட்டால் ஆரம்ப பந்து வீச்சாளராக ஆடப்போகின்ற மிச்சல் ஸ்டாக்கோடு மிதவேக பந்து வீச்சாளர், கடந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணிக்காக அறிமுகமாகி இருந்த வீரர், சகோதரி வீரர், இவர்களது மிதவேக பந்து வீச்சை பகிர்ந்து கொள்ளப் போகிறார் என்பதுதான் இப்பொழுது ஆஸ்திரேலியா எடுத்திருக்கின்ற மிக முக்கியமான விடயம். ஆறாம் இலக்கத்தில் அண்மை காலமாக ஆடி வருகின்ற பியூ வெப்சர் இவர்களது ஆரம்ப பதவிச்சாளராக இருப்பார், புதிய பந்தை பகிர்ந்து கொள்வார். மற்றபடி நேத்தன் லாயன் தொடக்கம், மேத்யூ கூனமன், அதுபோல மூன்றாவது சுழல் பந்து வீச்சாளராக இடம்பெற போன்ற அநேகமாக டாட் மர்ஃபி என்று சொல்லப்படுகின்றார். இவர்கள் சுழற்சி எடுப்பார்கள். இதுவரைக்கும் இலங்கைக்கு இருக்கின்ற பெரிய குறை, ஆஸ்திரேலியாவிலே வைத்து எந்த ஒரு டெஸ்ட் போட்டியிலும் இலங்கை வெல்லவில்லை என்று எங்களுக்கு தெரியும் தானே. அதுபோல இலங்கையிலும் கூட இலங்கையில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டிகளிலும் ஆஸ்திரேலியா ஏழு போட்டிகளில் வென்றிருக்கிறது. இலங்கை அணி வரும் ஐந்து போட்டிகளில் மாத்திரமே வென்றிருக்கிறது. இதை மாற்ற வேண்டும். இந்த காலி மைதானம் தனக்கென்று இப்பொழுது உரிமையாக மாற்றியிருக்கின்ற பிரபாத் ஜெயசூரியை கலக்க வேண்டும் என்று இலங்கை ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். ஒரு ஆறுதலான செய்தியை சொல்லட்டா, மழை பெய்வதற்கான வாய்ப்பு கிடையாது. என்னை பொறுத்தவரையில் இந்த டெஸ்ட் போட்டியை விட அடுத்த டெஸ்ட் போட்டிக்கு அதிகமான ரசிகர்கள் வருவார்கள் என்று நான் நம்புகிறேன். காரணம், அது திமுத் கருணாரத்னவின் நூறாவது டெஸ்ட் போட்டியாக அமையப்போகிறது. எனவே விறுவிறுப்பான போட்டி நாளைய தினம் சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமான, இல்லாவிட்டால் சுழல் பந்து வீச்சுக்கு சொர்க்கமான ஒரு சுழல் பந்து வீச்சு ஆடுகளத்தில் எப்படியான ஆட்டம், நாணய சுழற்சி மிக முக்கியமானதாக இருக்கும். வென்றால் நிச்சயமாக முதலில் துடுப்படுத்த அளவுதான், மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. நாளை இலங்கை நேரப்படி காலை பத்து மணிக்கு போட்டி ஆரம்பிக்கும். மறக்காமல் பாருங்கள். நாங்கள் போட்டி முடிந்த பிறகு இப்படியான நேரலை ஒன்றில் ஸ்கோர் விவரங்களோடு ஒவ்வொரு நாளும் போல சந்திக்கலாம். இன்று Rajkot டில் இடம்பெற்றது மூன்றாவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில். ஒரு கட்டத்தில் இந்தியா வென்றுவிடும் போல இருந்தது. அதனால் தான் நான் வழமையாக இந்திய ரசிகர்கள் யோசிக்கலாம், சில விடைகளில் கிண்டல் அடித்திருக்கிறாரோ என்று இல்லை. நான் ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது இந்தியா இலகுவாக வென்றுவிடும் போல இருந்தது. எட்டு விக்கெட்டுகள் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு. நான் பார்க்கும்போது அப்போது நான் அந்த ஸ்டேட்டஸ் போடும்போது நூற்று பதினைந்து ஓட்டங்களுக்கு ஆறு விக்கெட்டுகள். நான் யோசித்தேன், சரி இன்றும் இலகுவாக இந்தியா வென்றுவிடப் போகிறது என்று பார்த்தால் அந்த எட்டு விக்கெட்டுகள் நூற்றி இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்கு எடுக்கப்பட்ட பிறகுதான் நாற்பத்தி நான்கு ஓட்டங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டன. அதுக்கு பிறகு இருபது ஓட்டங்களை லியாம் லிவிங்ஸ்டனும் அடில் ரஷீதும் பெற்றுக் கொண்டார்கள். மார்க்வுடும் ரஷீதும் சேர்ந்து பயனுள்ள இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்துக்கொண்டார்கள். இதனால் நூற்றி எழுபத்தி ஓட்டங்களை இங்கிலாந்து எடுத்தது. இத்தனைக்கும் நாணய சுழற்சியில் வென்றது சூரியகுமார் யாதவ். இப்போது இந்தியாவுக்கு முன்னால் இருக்கின்ற ஒரு கேள்வி, இந்தியா இப்பொழுதெல்லாம் சேசிங்கில் தடுமாறுகிறதாக சொல்கிறார்கள். வெள்ளைப்பந்து போட்டிகளில் இந்தியாவின் தடுமாற்றம் சேசிங்கில் தொடர்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார். அப்படியாக இருந்தால் இந்தியா அதிலிருந்து மீள்வதற்கு தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்த வேண்டும். உள்ளூர் போட்டிகள், அதாவது இந்தியாவில் இடம்பெறுகின்ற ஒரு சில போட்டிகள் தோற்றாலும் பரவாயில்லை, சாம்பியன்ஸ் டிராபிக்கு முன்னதாக கூட இந்தியா சேசிங் செய்து ஆடி வெல்ல பார்க்க வேண்டும். அது ஒரு மிகப்பெரிய ஒரு மனத்திடமாக அமையும். எந்த நாளை பொறுத்தவரையில் வருண் சக்கரவர்த்தி கஷ்டப்பட்டு இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியும் கூட அவர் அணியால் வெல்ல முடியாமல் போன சோகம் மிக பெரும் சோகம். நிச்சயமாக அவருக்கும் ஒரு பெரிய பழியாக இருக்கும். வென்று விட்டோம், ஐந்து விக்கெட்டுகளை எடுத்து விட்டோம், போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருதும் அவருக்கு தான் கொடுத்தது, அவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அப்படி இருந்தாலும் ஒரு பக்கம் ஆஹ் மோசமாக அவர்கள் தோற்று போயிருக்கின்றார்கள் என்பது மட்டும் உண்மை. இங்கே சைனஸ் ஆதவன் லோஷன் இந்தியன் ஹேட்டர்ஸ் நல்லாவே தெரியுதுன்னு சொல்கிறார். அப்படி தெரியுதா சகோதரா? நான் உண்மையே எந்த நாட்டின் ஹேட்டர்ஸும் கிடையாது, கிரிக்கெட்டின் மிகப்பெரிய ஒரு லவர், அவ்வளவுதான்.
இது இந்தியன் ஹேட்டராக இருந்தால் இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்தியாவை இப்படி பாராட்ட வேண்டிய தேவையும் கிடையாது. சரி, பரவாயில்லை, அது நீங்கள் இருந்துட்டு போலாம். இன்றைய நாளில் தோற்ற கவலை நிச்சயமாக இந்திய ரசிகர்கள் இருக்கிறதானே. எனவே எதை சொன்னாலும் அவர்கள் அதை குத்துவதாக, குடைவதாக, இல்லாவிட்டால் கிண்டல் அடிப்பதாக நினைத்துக் கொள்ளலாம். சில நினைவுகளில் அது ஒன்று செய்யலாம், தவிர்த்து போகலாம். நாங்கள் கிண்டல் அடிப்பது வழக்கம். இலங்கை அணியை கூட தாராளமாக கிண்டல் அடித்திருக்கேன். மற்றபடி கிரிக்கெட் உண்மையான கிரிக்கெட் ரசிகனாக இருந்தால் எந்த ஒரு அணியினதும் ஹேட்டராக இருக்க மாட்டார் என்பது உண்மை. கிண்டல் அடிக்கலாம் எல்லா அணிகளையும். தொடர்ச்சியாக வந்து வந்த அணிகள் திடீரென்று தோற்கும் போது பரிதாபப்படலாம். அந்த பரிதாபம் கூட கிண்டலாக தெரியலாம் ஒரு பக்கம், இல்லையா? இந்தியா இரண்டு போட்டிகளை வென்றுவிட்டு இன்றைய நாளில் தோற்று போனதுக்கான முக்கியமான காரணத்தை பிறகு பார்க்கிறேன். ஆனால் இங்கிலாந்து இன்றைய நாளில் தன்னை மீள மீண்டும் எழுப்பிக் கொண்டதுக்கான முக்கியமான விடயங்கள் இரண்டே நான் சொல்லலாம். ஒன்று, அடல் ரஷீத். அவர் சகோதர வீரராக வந்து கலக்கியிருந்தார். பத்தாம் இலக்கத்தில் வந்து முக்கியமான ஓட்டங்களையும் எடுத்துக் கொடுத்து இரண்டு முக்கியமான இணைப்பாட்டங்களுக்கு காரணம். இரண்டாவது, இங்கிலாந்து தேர்வாளர்கள் தங்களுடைய அணியை மாற்றாமல் நம்பிக்கையோடு வைத்திருந்தார்கள். அதுல பில் சால்ட் மூன்றாவது தடவையாக குறைவான ஓட்டங்கள் எடுக்க பென் டக்கெட் என்ற ஃபார்முக்கு வந்தார். அதுவும் அதிரடி நூற்று எண்பத்தி ரெண்டு என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில் இரண்டு ஆறு ஓட்டங்கள், ஏழு நான்கு ஓட்டங்களோடு இருபத்தி எட்டு பதினேழு ஐம்பத்தி ஓட்டங்கள் விளாசி தள்ளி இருந்தார். அதிரடி ஆட்டம். அவருக்கும் ஜாஸ் பட்லருக்கும் இடையிலான இணைப்பட்டம் தான் போட்டி ஆரம்பத்தில் இங்கிலாந்துக்கு தூக்கி கொடுத்து அது எழுபத்தி ஆறு ஓட்டங்கள் இரண்டு பேரும் பெற்றுக் கொண்டார்கள், வெறும் ஏழு ஓவர்கள். ஆனால் அதை வைத்துக் கொண்டு இங்கிலாந்து இருநூறு ஓட்டங்களுக்கு மேல் கடந்திருக்கலாம். அதற்கு பிறகுதான் விக்கெட்டுகள் வீழப்ப வீழ்த்தப்பட ஆரம்பித்தன. குறிப்பாக ஜாஸ் பட்லர் முதல் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்தின் அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தவர். இன்று இருபத்தி ரெண்டு பந்துகளில் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தார். இன்று அதிகமான ஓட்டங்களை எடுத்துக் கொடுத்தவராக ஒன்று பென் டக்கெட், பிறகு லியாம் லிவிங்ஸ்டன் அமைந்திருந்தார். லிவிங்ஸ்டன் இருபத்தி நான்கு பந்துகளில் நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை எடுத்தார். ஐந்து சிக்சர்கள் பறக்க விட்டார். அடல் ரஷீதின் பத்து, மார்க் வுட்டின் ஆட்டம் இழக்காத பத்து இங்கிலாந்துக்கு மிக முக்கியமானவையாக அமைந்தன. நூற்றி எழுபத்தி ஓட்டங்கள் இறுதியாக. இன்று இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா உண்மையில் ஆறுதல் படக்கூடிய விடயம் ஷமி என்ற நாளில் வந்திருந்தார். இருபத்தி ஐந்து ஓட்டங்களை கொடுத்திருந்தார் மூன்று ஓவரில். பெரிய அளவுக்கு அந்த மீண்டும் ஒரு பெரிய ஒரு கம்பேக் என்று சொல்லி சொல்ல முடியாவிட்டாலும் கூட அவர் மீண்டும் வந்ததே இந்தியாவுக்கு ஒரு பெரிய உற்சாகமாக இருந்திருக்கு. உபாதை இல்லாமல் மூன்று ஓவர்களை பந்து வீசியிருந்தார். அதுபோல இரண்டாவது வேக பந்து வீச்சாளராக இரண்டு இன்னும் ஒருவரை பயன்படுத்தவில்லை. கடந்த போட்டியில் ஒருவரை பயன்படுத்தி இருந்தார்கள், அர்ஷ்தீப் சிங். அவரை மாற்றி இன்றைய நாளில் ஷமியை கொண்டு வந்திருந்தார்கள் ஒரு சின்ன மாற்றத்துக்காக. ஹர்திக் பாண்டியா முப்பத்தி மூன்று ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தார். சுழல் பந்து வீச்சிலே என்று தனியே வருண் சக்கரவர்த்தி மட்டும்தான் பொறுப்புணர்ந்து பந்து வீசினார் என்று சொன்னால் அக்சர் பட்டேல் மூன்று ஓவரில் பத்தொன்பது ஓட்டங்களை கொடுத்தார். சூரியகுமார் யாதவை பொறுத்தவரை நிறைய பந்து வீச்சாளர்கள் இருப்பதால் யார் யாரை பயன்படுத்துவது என்று குழம்பி இருக்கிறார். முதல் போட்டியில் வாஷிங்டன் சுந்தருக்கு ஒரு ஓவரை கொடுத்து அவர் ஒரு விக்கெட்டை எடுத்த பிறகு நிறுத்தியிருந்தார். இந்த அபிஷேக் சர்மா அவர் ஒரு ஓவர் நான்கு ஓட்டங்கள். அக்சர் பட்டேலுக்கு இன்னும் ஒரு ஓவரை கொடுத்திருக்கலாம், மூன்று ஓவரில் பத்தொன்பது ஓட்டங்கள். இந்த பந்து பரிமாற்றங்களை சரியான முறையில் பகிர்ந்து கொடுப்பதில் சூரியகுமார் யாதவ் கொஞ்சம் தடுமாறுவதாக தெரிகிறது இன்று. ஆனால் ஹீரோ வருண் சக்கரவர்த்தி பதினோரு ஓட்டமற்ற பந்துகளோடு இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஐந்து விக்கெட்டுகள். ஒரு பந்து மணிக்கு நூற்று பன்னிரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் வீசப்பட்டது. அதனால் இன்று ஹர்ஷா போக்லே நானும் பார்த்தேன், என்னடா இது ஒரு பந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபாஸ்ட் போலரின் பந்து போல பறக்கிறது என்று சொல்லி. அப்படி இருந்த வேளையில் தான் உடனே ஹர்ஷா போக்லே கேட்ட அந்த கேள்வியை கேட்டார். உடனே சொன்னால் தான் பிளிப்பர் இப்பொழுது பழகி கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கிறார். நல்ல விஷயம். உண்மையில் ஒரு சுழல் பந்து வீச்சாளருக்கு ஒரு லெக் ஸ்பின் பந்து வீச்சாளர் இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஆயுதங்களில் ஒன்று அந்த பிளிப்பர். பிளிப்பர் வருண் சக்கரவர்த்தி பழகிக் கொள்வதானது நிச்சயமாக எதிரணிகளுக்கு வயிற்றில் புடிய கரைக்க போகிறது. முன்பு ஷேன் வோனை பொறுத்தவரையில் இந்த பிளிப்பர் மூலமாகவே ஏராளமான விக்கெட்டுகளை எடுத்திருந்தார். முன்பு சொல்வார்கள் அனில் கும்ப்ளேயின் பிளிப்பர், இந்திய சுழல் பந்து வீச்சாளர் அனில் கும்ப்ளேயின் பிளிப்பர் கபில் தேவின் அப்போதைய வேகப்பந்து வீச்சை விட வேகமாக இருந்தார். கபில் தேவ் ஓய்வு பெறுகின்ற காலம் வந்துவிட்டது. இன்று அதே போலத்தான் அந்த அந்த காலத்தில் இன்று வருண் சக்கரவர்த்தியின் இந்த பிளிப்பர் மிக ஆபத்தானதாக இருக்கிறது. வருண் சக்கரவர்த்தி அண்மை காலமாக அற்புதமான ஃபார்மில் இருக்கிறார். இன்னும் ஒரு விடயத்தை பார்த்தேன் தொலைக்காட்சி நேரலை ஒளிபரப்பின் போது, வருண் சக்கரவர்த்தி சிறிது காலம் காணாமல் போயிருந்த பிறகு இந்திய தேசிய அணியிலிருந்து மீண்டும் இந்திய தேசிய அணிக்குள் வந்த பிறகு அவர் இப்போது எடுத்திருக்கின்ற விக்கெட்டுகளை அளவுக்கு வேறு யாரும் எடுக்கவில்லை. வருண் நம்ம வனிது ஹசரங்க கூட பதினேழு விக்கெட்டுகளை தான் எடுத்திருக்கிறார். மீண்டும் கம்பேக்கு பிறகு வருண் சக்கரவர்த்தி தான் கூடுதலான விக்கெட்டுகள், இருபத்தி ஏழு விக்கெட்டுகள். இப்பொழுது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகளில் பதினாறு போட்டிகளில் இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றனர். சராசரி வெறும் பதினான்கு தசம் ஏழு ஐந்து. அற்புதமான பந்து வீச்சிலே, அது எக்கனாமி ஆறு தசம் எட்டு நான்கு. இதே போல லிஸ்டே போட்டிகளை பொறுத்தவரையில் இவரை இந்திய தேசிய அணிகள் உள்வாங்கி உடனடியாக சாம்பியன்ஸ் டிராபிக்கு அனுப்பக்கூடிய அளவுக்கு அவரது பெறுபவர்கள் இருக்கின்றனர். இருபத்தி மூன்று லிஸ்டே போட்டிகளில் ஐம்பத்தி ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றனர். சராசரி வெறும் பதினான்கு தசம் ஒன்று மூன்று. இதை விட வேறு என்ன வேண்டும்? அள்ளிட்டு வாங்கடா அந்த செல்லத்தை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது பெறுபவர்கள். அதுவும் எக்கனாமி ஒரு ஓவருக்கு நான்கு தசம் இரண்டு எட்டு ஓட்டங்களை கொடுக்கிறார். ஆனால் ஆச்சரியம் எனக்கு, அவரை லிஸ்டே போட்டிகளிலும் தமிழ் தமிழ்நாடு அணி பெரிய அளவில் பயன்படுத்துவதாக இல்லை பொறுத்திருக்கிறது. டுவெண்டி டுவெண்டி போட்டிகள் தான் நூற்று நான்கு போட்டிகளில் ஆடியிருக்கின்றனர். முதல் தர போட்டி ஒன்றே ஒன்று தான் இவர் விளையாடி இருக்கின்றார். இவரை எல்லாம் பயன்படுத்தி பார்க்க வேண்டும். நூற்று நான்கு டுவெண்டி டுவெண்டி போட்டிகளில் நூற்று முப்பத்தி நான்கு விக்கெட்டுகள். அங்கே கொஞ்சம் சராசரி கூட உள்ளூர் போட்டிகளில் கூட வாங்கியிருப்பார் அடி. ஆனால் சர்வதேச போட்டிகளில் கலக்கியிருந்தார். இன்று நூற்று எழுபத்தி இரண்டு என்பதை இலக்காக கொண்டு இந்தியா ஆடிய வேளையில் இந்தியா என்று இங்கிலாந்தின் மிகச்சிறந்த பந்து வீச்சிலே மாட்டிக்கொண்டது. முதல் இரண்டு போட்டிகளில் இங்கிலாந்து பந்துவீச்சு சராசரி. இன்று ஜஃப்ரா ஆச்சர் ஆரம்பத்தில் எடுத்துக் கொடுக்க, அவரும் மார்க் வுடும் வேகத்தோடு எடுத்துக் கொடுக்க பிரைடன் காஸ் ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார். அடில் ரஷீத் ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தார். ஜேமி ஓவர்டன் தான் கதாநாயகன், மூன்று விக்கெட்டுகளை எடுத்தார். இங்கிலாந்து இந்தியாவின் ஆடுகளங்கள், இந்தியாவின் பந்துவீச்சு வரிசையை பற்றி பார்க்காமல் தங்களுடைய பலத்தை மட்டும் பார்க்கிறது. ரஷீத் தான் அவர்களது பிரதான சுழல் பந்து வீச்சாளர். அவருக்கு மேலதிகமாக அங்கே இங்கே ஒரு சிலர் ஆடலாம், மற்றபடி தங்களுடைய வழமையான பலத்தை தான் பயன்படுத்துகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் அபிஷேக் சர்மா வேகமாக அடித்து ஆடி ஐந்து நான்கு ஓட்டங்களோடு பதினான்கு பந்துகளில் இருபத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்தாலும் மற்றவர்கள் எல்லாம் ஒரு ஆரம்பத்தை எடுத்தார்கள், கொண்டு செல்ல முடியவில்லை. சூரியகுமார் யாதவ் பதினான்கு, திலக் வர்மா பதினெட்டு, ஹர்திக் பாண்டியா இந்த தோல்விக்கான இந்தியா திருத்திக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான காரணங்களில் ஒன்று என்று நான் சொல்வேன். இரண்டு ஆறு ஓட்டங்களை அடித்தார். விக்கெட்டுகள் ஒரு பக்கம் விழுந்து கொண்டிருக்கும் போது அணியை தக்க வைத்துக் கொண்டார். ஆனால் அந்த இடத்திலே ஸ்ட்ரைக் ரொட்டேஷன் என்பது மிக முக்கியமானது. ஹர்திக் பாண்டியா நிறைய டாட் பால்ஸை வீணாக்கி இருந்தார். முப்பத்தைந்து பந்துகளில் நாற்பது ஓட்டங்களை எடுத்தார். அக்சான் பேட்டையிலோடு ஒரு முக்கியமான இணைப்பாட்டம் ஒன்று புரியப்பட்டுக் கொண்டிருந்த வேளையில் அது முப்பத்தெட்டு ஓட்டு இணைப்பாட்டம். ஆனால் அந்த முப்பத்தெட்டு ஓட்டு இணைப்பாட்டத்துக்கு ஐந்து ஓவர்களுக்கு மேல் எடுத்துக்கொண்டார். அந்த இடத்திலே தான் சிங்கிள்ஸ் இரண்டு ஓட்டங்கள் மிக முக்கியமானவை, டாட் பால்ஸை தவிர்த்து. அதை ஹர்திக் பாண்டியா என்று அந்த சுழற்சியை செய்து கொள்ள தவறிவிட்டார் போல தெரிகிறது. இறுதியாக இந்தியாவினால் நூற்று நாற்பத்தைந்து ஓட்டங்களை மட்டுமே எடுக்க முடிந்தது. ஜஃப்ரா ஆச்சர் இரண்டு விக்கெட்டுகள், பிரைடன் காஸ் இரண்டு விக்கெட்டுகள். பிரைடன் காஸை கவனிங்கள், பன்னிரண்டு ஓட்டமற்ற பந்துகளை வீசியிருந்தார். ரஷீத் இன்று நான்கு ஓவர் பதினைந்து ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட். அதுபோல ஜேமி ஓவர்டன் மிகச் சிறப்பாக செய்திருந்தார். இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். மிக கட்டுப்பாடான பந்து வீச்சாக வீசிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஒரு சகோதர வீரராக பழைய கிரெய்க் ஓவர்டனின் சகோதரர்.
இரண்டு பேரும் ட்வின்ஸ், இரட்டை. இதுவரைக்கும் ஒரு டெஸ்ட் போட்டி, இரண்டு ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் ஆடி இருக்கின்ற ஜேமி ஓவர்டனுக்கு நல்லதொரு கம்பேக் காலமாக இது இருக்கிறது. பார்க்கலாம் தொடர்ந்து கலக்குவார். ஆனால் இந்த போட்டியின் சிறப்பாட்டக்காரரை பொறுத்தவரையில் என்னதான் தோல்வியுற்ற அணியிலே இருந்தாலும் மற்ற எல்லோரையும் விட தனித்து தெரிந்த ஒருவரான வருண் சக்கரவர்த்திக்கு தான் போட்டியின் சிறப்பாட்டக்காரர் விருது கிடைத்து உண்மையில் மிகச் சிறப்பு. அதை நாங்கள் உண்மையில் வாழ்த்த வேண்டும், வாழ்த்துவோம். இனி நான்காவது போட்டி இடம்பெற போகிறது. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான நான்காவது டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டி. இனி நான்கும் ஐந்தும் நிச்சயமாக தீர்க்கமான போட்டிகளாக இருக்கும். நான்காவது போட்டி இடம்பெற போகிறது புனே மைதானத்தில் வருகின்ற முப்பத்தோராம் தேதி. இன்று இந்தியாவை பொறுத்தவரையில் ஆறுதல் தரக்கூடிய மூன்று விடயங்களை நான் சொல்வேன். ஒன்று ஷமியின் கம்பேக், இரண்டாவது அபிஷேக் சர்மா எந்த சூழ்நிலையிலும் தன்னை தயக்கமில்லாமல் தன்னுடைய வழமையான துடுப்பாட்டங்களை காண்பித்துக் கொண்டிருப்பது, மூன்றாவது வருண் சக்கரவர்த்தி. எனவே இந்த மூன்று விடயங்களையும் இந்தியா தங்களுடைய பாசிட்டிவாக இனி வரும் காலத்தில் கொண்டு செல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். பார்க்கலாம். எனவே அடுத்து நாங்கள் பார்க்க போவது ஐசிசியின் தலைமை அதிகாரியான பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜெஃப் அலர்டைஸ் தான் பதவியை விலகுவதாக அறிவித்திருக்கிறார். திடீரென்று இது பெரிய ஒரு சந்தேகங்கள் எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக சாம்பியன்ஸ் டிராபி நெருங்கி வருகிறது. இன்றைய நாளில் கூட ஐசிசி விருதுகள் அறிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இப்படி இருக்கும்போது திடீரென்று விலகுகிறார் என்றால் ஏதோ ஒரு பின்னணி, ஒன்று சாம்பியன்ஸ் டிராபி பாகிஸ்தான் ஏதாவது பின்னணியா, இந்திய பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையிலான முரு முருகல் ஏதாவது பின்னணியா, ஜெர்சியிலே பாகிஸ்தான் இல்லாதது ஒரு சிக்கலா, பாகிஸ்தானில் மைதானமே இன்னும் உருவாக்கப்படாமல் இருப்பது சிக்கலா, இப்படி பல்வேறு கேள்விகள் எடுத்திருக்கிறார். ஆனால் அவர் சிம்பிளாக சொல்கின்றார், தன்னுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தில் மிக முக்கியமான சவால்கள் எதிர்கொள்வதற்காக தான் இப்பொழுது விலகுவதாக குறிப்பிட்டிருந்தார். நான்கு வருடங்கள் இவர் ஐசிசியின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு திடீரென்று இவர் இந்த அழைக்கப்பட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் இவர் பதவியேற்பதாக இருந்தார். ஆனால் அப்போது ஐசிசியின் பிரதானியாக இருந்த மனு சவானி என்று அழைக்கப்படுகின்ற இந்தியாவை சேர்ந்த இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த ஒருவர் அவர் நடந்து கொண்ட விதம், ஐசிசியின் ஊழியர்களை அவர் பலவந்தப்படுத்தி இருந்தார், இல்லாட்டால் அவர்களுக்கு வேண்டுமென்றே பல அழுத்தங்களை கொடுத்திருந்தார் என்று சொல்லப்பட்டதை அடுத்து அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டிருந்தார் ஐசிசி. இதை அடுத்து தான் ஜெஃப் அலர்டைஸுக்கு இந்த பதவி வழங்கப்பட்டது. அவர் குறிப்பிடுகிறார், ஐசிசி என்று அழைக்கப்படுகின்ற கிரிக்கெட்டின் மிக பிரதானமான அமைப்பின் பிரதம நிறைவேற்று அதிகாரியாக தான் கடமையாற்றியது தனக்கு பெருமையை மகிழ்ச்சியை தரக்கூடிய விடயம். ஆனால் தன்னை பொறுத்தவரை தான் இந்த வேளையில் விலகிக் கொள்வதும், அதுபோல தான் அடுத்த விடயங்களுக்கு இங்கே கொண்டு செல்வதும், தன்னை பொறுத்தவரையில் தான் அடுத்த புதிய சவால்களை நோக்கி செல்வது மிக முக்கியமானதாக இங்கே இருப்பதாக அவர் இங்கே குறிப்பிடுகிறார். இதுபோல ஐசிசியின் தலைவராக ஜெய்ஷா பதவி எடுத்துக்கொண்டு ஒரு மாதம் தான் இப்பொழுதாகி இருக்கிறது. ஒரு மாதம் முழுமையாக, ஒரு மாதத்துக்கு மேலதிகமாக கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் வருகின்ற முப்பத்தோராம் தேதி. அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த பதவி விலகலும் சேர்ந்து பல்வேறு விடயங்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறது. ஆனால் ஜெய்ஷா தன்னுடைய அவருக்கான வாழ்த்து குறிப்பிலே குறிப்பிடுகின்றார், இந்த இடத்திலே மிகச் சிறப்பான சேவைகளை செய்து விடைபெறுகின்ற ஜெஃப் அலர்டைஸுக்கு தன்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருப்பதாக. ஐசிசியின் புதிய அரசியல் என்னன்னு சொல்லி எங்களுக்கு புரியவில்லையே என்று சொல்லி நாங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. நாளை நாளை மறுதினம் இனி ஏனைய செய்திகள் வரப்போது எங்களுக்கு தெரியும் இதில் ஏதாவது சிக்கல் இருக்கிறதா, புதிய விடயங்கள் ஏதாவது இருக்கிறதா என்று சொல்லி நாங்கள் அறிந்து கொள்ளலாம். சிக்கல் இருந்தால் இல்லாவிட்டால் சர்ச்சைகள் இருந்தால் வெளியே வரும்.
ஐசிசியின் பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மகளிருக்கான உலக கிண்ண போட்டிகளை பொறுத்தவரையில் நாளைய தினம் சூப்பர் சிக்ஸின் மிக முக்கியமான ஆட்டம் ஒன்று இடம்பெற போகிறது. ஏற்கனவே அரையிறுதி வாய்ப்பை இழந்த இலங்கை அரையிறுதி வாய்ப்பை தன்னகப்படுத்தியிருக்கின்ற ஆஸ்திரேலியாவை சந்திக்க போகிறது. அதுபோல முதலாவது அரையிறுதிப் போட்டி, இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை, நாளை மறுதினம் அல்ல வெள்ளிக்கிழமை இடம்பெற போகின்றன. இப்போதைக்கு இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் ஒரு பிரிவிலிருந்தும் தென்னாப்பிரிக்காவும் இங்கிலாந்தும் அடுத்த பிரிவிலிருந்து தெரிவாகி இருப்பதாக தெரிகிறது. இன்றைய நாளில் த்ரிஷா மிகச் சிறப்பான முறையில் ஆடி இந்திய மகளிர் அணிக்காக இந்தியா இருநூற்று எட்டு ஓட்டங்களை பெற்று ஸ்காட்லாந்து அணியை நூற்று ஐம்பது ஓட்டங்களால் வீழ்த்தியது. த்ரிஷா கொங்காடி என்று சதம் அடித்து கலக்கியிருந்தார். மிகச்சிறப்பான ஆட்டம் ஒன்று. ஐம்பத்தி ஒன்பது பந்துகளில் நான்கு ஆறு ஓட்டங்கள், பதிமூன்று நான்கு ஓட்டங்களோடு தன்னுடைய நூற்று பத்து ஓட்டங்களை பூர்த்தி செய்து கொண்டதோடு மறுபடி வந்து ஸ்காட்லாந்து அணியை ஐம்பத்தி எட்டு ஓட்டங்கள் உருட்டுவதில் தன்னுடைய பங்களிப்பை பந்துவீச்சில் வழங்கியிருந்தார். இரண்டு ஓவரில் பந்து வீசி ஆறு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகள். கவனித்துக் கொள்ளுங்கள், இந்தியாவின் அடுத்த கட்ட நட்சத்திர நாயகிகள் இப்பொழுது உருவாகி கொண்டு வருகின்றார்கள். சரி, நாங்கள் அடுத்தடுத்த விடயங்களை விரைவாக பார்த்துவிட்டு இந்த இந்த குட்டி லைவை முடித்துக் கொள்ளலாம் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக ஸ்மித்தை பொறுத்தவரையில் அவர் ஆஸ்திரேலியாவின் ஆடுகளங்களில் ஆடுவதை பற்றி ஒரு வீரமான செயற்பாடை எடுக்க வேண்டும் என்று சொல்லி குறிப்பிடுகிறார். அதை பற்றி அந்த அடுத்த காணொலியை நீங்கள் பார்க்கலாம். இந்த நாளில் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணிக்கும் பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையிலான போட்டி. பிரிட்டோரியா கேபிட்டல்ஸுக்கு நம்ம அறுபத்தி ஆறு பந்துகளில் இருபத்தி மூன்று ஓட்டங்கள் தேவை. இன்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களுக்கு ஜோபர்க் சூப்பர் கிங்ஸை மடக்கி இருக்கிறார்கள் மிகச்சிறப்பான பந்துவீச்சு மூலமாக. இன்று நாளில் இடம்பெற்ற ஐஎல் டி டுவெண்டி போட்டி ஒன்றையும் பார்த்து விடலாம். ஐஎல் டி டுவெண்டி போட்டிகள் என்று இடம்பெற்ற போட்டி துபாய் கேபிட்டல்ஸ் ஷார்ஜா வாரியர்ஸை சந்தித்து ஆடுகிறது. ஆஸ்திரேலியாவின் டெஸ்டில் ஏனியா இவர் எடுக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடிய அடம் ஜாம்பா இந்த போட்டியின் சிறப்பாட்டக்கார வீரருக்கான கலக்கலை செய்திருந்தார். தனியே வெள்ளைப்பந்து போட்டிகளுக்கு இருக்கின்ற ஒரு நட்சத்திரத்தை கொண்டு வந்து ஒரு டெஸ்ட் போட்டியில் ஆட ஆட பண்ணி பார்க்கலாம். சில விடங்கள் அவர் மிகச்சிறப்பான முறையில் கலக்குவார் இல்லையா? அதை செய்கிறார்கள் இல்லை. இலங்கையும் அவர் தான் பிரபாத் ஜெயசூரியவை வெள்ளைப்பந்து போட்டிகளில் கொண்டு வருகின்றார்கள் இல்லை. ஆஸ்திரேலியா தங்களுடைய வெள்ளைப்பந்து ஸ்பெஷலிஸ்டாகவே ஜம்பாவை இனி ஓய்வு பெறும் முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார்கள். துபாய் கேபிட்டல்ஸ் என்று முதலில் ஆடி அடம் ராசிங்டன் முப்பத்தேழு ஓட்டங்களை எடுத்தார். ஷாய் ஹோப் நாற்பத்தைந்து ஓட்டங்களை எடுத்தார் ஐம்பத்தி ரெண்டு பந்துகளில். இதனால் தசுன் சானக்க கீழே வந்து துடுப்படுத்த ஆடினார், நான்கு ஓட்டங்களை தான் அவர் எடுத்தார். ரோவ்மன் பவல் ஆட்டம் இழக்காமல் முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை எடுத்தார் பதினாறு பந்துகளில். இரண்டு ஆறு ஓட்டங்கள், மூன்று நான்கு ஓட்டங்கள், நூற்று முப்பத்தி ஓட்டங்களை எடுத்தது, ஒன்பது விக்கெட்டுகளை எடுத்தது. பந்துவீச்சில் ரொஹான் முஸ்தபா இரண்டு விக்கெட்டுகள், அடம் ஜம்பா இரண்டு விக்கெட்டுகள், டில்ஷான் மதுசங்கர் தன்னுடைய இரண்டு ஓவரில் இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை கொடுத்தார். ஷார்ஜா வாரியர்ஸ் பதினெட்டு ஆடிய வேளையில் டாம் கோல கட்மோர் ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஜான்சன் சார்ல்ஸ் எழுபத்தி ஓட்டங்களை எடுத்தார் முப்பத்தி மூன்று பந்துகளில். அவிஷ்க பெர்னாண்டோ வந்தார், வெற்றி பெறும்போது நின்றார். அப்போது ஆட்டம் இழக்காமல் மூன்று ஓட்டங்களை எடுத்திருந்தார். ஒரு விக்கெட்டை மாத்திரம் எடுத்து வெற்றியை பெற்றுக் கொண்டது ஷார்ஜா வாரியர்ஸ். இந்த துஷ்மந்த் சமீரவின் பந்து வீச்சிலும் சரமாரிய நாடி ஒரு ஓவர் ஐந்து பந்துகளை வீசி அவர் இருபத்தி நான்கு ஓட்டங்களை கொடுத்திருந்தார். இந்த நாளில் இலங்கையின் கழக அணிகளுக்கு இடையிலான போட்டிகளும் பல இடம்பெற்றிருக்கின்றன. அந்த போட்டிகளின் முழுமையான விடயங்களோடு நாளைய தினம் டெஸ்ட் போட்டியின் முழுமையான விடயங்களோடு நாளைய தினம் உங்களை விரிவான செய்திகளோடு சந்திக்கிறேன். இந்த நாளில் இந்த குட்டி நேரலையாக இருந்தாலும் இந்த நேரத்தில் வந்து இணைந்து கொண்ட அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஏன் இந்த நேரலை எவ்வளவு சீக்கிரமாக முடிக்கிறேன் என்று சொன்னால் அதைவிட மிக முக்கியமானது நாளைய தினம் இடம்பெற போன டெஸ்ட் போட்டிக்கான முன்னோட்டம் வந்த காரணத்தால் இன்று முக்கியமான செய்திகளை கொண்டு வந்து விட்டேன். இணைந்து கொண்ட நண்பர்களில் ஒரு சிலர் கருத்துக்களை பார்த்துவிட்டு போகலாம். அடல் ரஷீத் ஃபாரெவர் கிங் என்று சொல்கிறார் நிஷாந்த் ரவீந்திரன் உண்மைதான். வயதே இல்லாத மனிதராக அவரை நான் ஆச்சரியமாக பார்க்கிறேன். அவரை பற்றி அவரது வயதை பற்றி சொல்ல வேண்டும் என்று யோசித்தேன் என்று ஆச்சரியப்பட்டு போனார்கள். இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவும் மனம் திறந்து அவரை பாராட்டியிருந்தார். அதுபோல வருண் சக்கரவர்த்திக்கு மிக்கச்சக்கமான பாராட்டு. ஹர்ஷா போக்லே அவரிடம் மீண்டும் மீண்டும் கேட்கிறார், இந்த கிண்ணங்கள் எல்லாம் வைக்க உங்களை வீட்டுல இடம் இருக்கான்னு சொல்லி. அவர் சொன்னா தாராளமா இருக்கான்னு சொல்லிட்டு போனார். அவ்வளவு தூரம். ரஷீதுக்கு இப்பொழுது வயது முப்பத்தாறு. ஏற்கனவே ஓய்வு பெறும் முடிவை எடுத்து மறுபடியும் அவரை மீண்டும் இங்கிலாந்து அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள். இங்கிலாந்தின் வெள்ளை பந்து ஸ்பெஷலிஸ்ட். ஆனால் டெஸ்ட் போட்டிகள் பத்தொன்பதிலும் ஆடியிருந்தார். அதில் எதிர்பார்த்ததை போல அவ்வளவு பெரிய பயன் கிடைக்கவில்லை. கிட்டத்தட்ட நாற்பது என்ற சராசரி அறுபது விக்கெட்டுகள் எடுத்தார். ஆனால் ஒரு நாள் போட்டிகளில் இருநூற்று ஐந்து விக்கெட்டுகள், நூற்று நாற்பத்தி மூன்று போட்டிகளில் டுவெண்டி டுவெண்டி சர்வதேச போட்டிகள் தான் அவருடைய பிரதானமான விடயம். நூற்றி இருபத்தி ரெண்டு போட்டிகளில் நூற்றி இருபத்தி ஒன்பது விக்கெட்டுகள். அதில் மிக முக்கியமாக நான் பார்ப்பது இந்த எக்கானமி. ஒரு ஓவருக்கு ஏழு தசம் மூன்று ஓட்டங்களை தான் கொடுக்கிறார். மிகச்சிறப்பான முறையில் பந்து வீசிக் கொண்டால் லிஸ்டே போட்டிகள் இருநூற்று அறுபது போட்டிகளில் முன்னூற்று ஐம்பது விக்கெட்டுகள், டி டுவெண்டி போட்டிகள் முன்னூற்றி இருபத்தி ரெண்டு போட்டிகளில் முன்னூற்று அறுபது விக்கெட்டுகள் எடுத்தார். அண்மை கூட நான் அந்த முன்னூறு விக்கெட்டுகளை எடுத்த ஒரு பட்டியலில் இவரை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன் இல்லையா? எனவே ரஷீத் இப்பொழுது குறிவைத்திருப்பது அடுத்து வரப்போகின்ற டுவெண்டி டுவெண்டி உலக கிண்ணம் என்று நம்புகிறேன். எவ்வளவு தூரத்துக்கு அவர் அடுத்து வரப்போகின்ற உலக கிண்ணம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு உலக கிண்ணத்தை பார்த்திருப்பாரோ தெரியாது. ஆனால் அதிலும் கூட ஆடக்கூடிய அளவுக்கு ஃபிட்டா தான் இருக்கிறார் இல்லையா? மிகச்சிறப்பு. சலீம் கான் நான்காவது போட்டியிலும் இங்கிலாந்து வென்றால் ஐந்தாம் ஆட்டம் நல் நம் நம் மலை போல் நம்மளை போல உள்ள ரசிகர்களுக்கு அரும்பெரும் விருந்தாக அமையும் தொடரை. உங்களிடம் ஒரு கேள்வி, ஏன் துனித் வெல்லாலகே டெஸ்ட் குழாமில் இல்லை? துனித் வெல்லாலகே டெஸ்ட் போட்டிகளில் ஆடக்கூடிய அளவுக்கு இந்த முதிர்ச்சி பெறவில்லை என்று நான் நம்புகிறேன். முதல் போட்டியில் அவருக்கு அவசரப்பட்டு அறிமுகத்தை கொடுத்தது கூட தவறான விடயம் என்று நான் கருதுகிறேன். அவரை இன்னும் கொஞ்சம் தன்னுடைய வெரைட்டியை சரியான முறையில் செய்து கொண்டு கொண்டு வேண்டும். இப்போ ஜம்பா போன்றோரை ஆஸ்திரேலியா வைக்காமல் இருக்க எடுக்காமல் இருக்கிறது அவ்வாறு தான். தீக்ஷண துனித் வெல்லாலகே போன்றோர் இன்னும் சிவப்பு பந்து போட்டிகளுக்கு ஏற்றது போல தங்களது வேரியேஷனை மாற்றிக்கொள்ளவில்லை. சில பேர் இருப்பார்கள் தனியே வெள்ளை பந்து போட்டிகளுக்கு என்று சொல்லி அப்படியானவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் வருண் சக்கரவர்த்தியை அப்படித்தான் இந்திய தேர்வாளர்கள் கருதி கொண்டிருக்கிறார்கள் தெரியாது. ஆனால் அவரிடம் எக்கச்சக்கமான வெரைட்டியும் இந்த சாதுரியம் இருக்கிறது. துனித் வெல்லாலகே கொஞ்ச காலத்தில் அதை வளர்த்துக் கொள்வார். இல்லாவிட்டால் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் துடுப்பாட்ட வீரராக, பந்து வீசக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரராக கமிந்து மெண்டிஸ் போல கூட உள்ளே வந்தாலும் ஆச்சரியமில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரையில் அவர் ஒரு யுவராஜ் சிங் போல பயன்படுத்தப்படக்கூடியவர். தான் தன்னை சரியான முறையில் வளர்த்துக் கொள்ள வேண்டும். கமிந்துவின் துடுப்பாட்டத்துக்காக சிந்து என் சிந்து வெயிட்டிங்ல இருக்கிறார். What about Galle weather என்று கேட்கிறார் ரிஷி. கவலை இல்லை சகோதரா, இடையிடையே மழை வந்து கொஞ்சம் வெட்டி பார்க்கும். கடற்கரைக்கு பக்கத்தில் உள்ள மைதானம் தானே. ஆனால் போட்டியை குழப்புகின்ற அளவுக்கு மழை இரண்டு டெஸ்ட் போட்டிகளிலும் இருக்காது. நெடிம் பீட்டர்சன் கேட்கிறார், நம்ம பேரை சொல்வது சரியா தெரியவில்லை, இன்னி டிஎம் என்று சொல்லுகிறீர்கள், அது இனிஷியலா இல்லாவிட்டால் நெடியம் என்ற பெயரா தெரியவில்லை. Peterson, Dasun Shanaka is doing well in I L T twenty, he is improving, is it too late for comeback or still possible? Twenty twenty அணியில் வரக்கூடிய அளவுக்கு அவருக்கு இன்னும் பாசிபிள் சான்சஸ் இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் அணியிலோ இல்லாவிட்டால் டெஸ்ட் அணியிலோ ஆடுவதற்கு கொஞ்சம் தாமதம் என்று நான் நம்புகிறேன். அப்படியாக இருந்தால் இதே போல கன்சிஸ்டன்சியை அவர் வெள்ளைப்பந்து போட்டிகளிலே, நீ ஒரு நாள் போட்டிகள், லிஸ்டே போட்டிகளிலும் முதல் தர போட்டிகளிலும் காண்பித்தால் அவர் உள்ளே வருவார். அப்படியாக கட்டாயமாக வந்திருக்கின்றார்கள். ஹஷான் திலகரன் மிகப்பெரிய ஒரு சாட்சி. யாராவது ஞாபகப்படுத்துங்கள், ஹஷானின் கதை ஒன்றை நான் பிறகு சொல்கிறேன். அமேசிங் பெர்ஃபார்மன்ஸ் பை இங்கிலாந்து என்று சொல்லி அன்வர் முகமது சந்தோஷப்பட்டுகின்றார். அதே போல முகமது இப்ரான் அண்ணா ஆசீஸ் சீரிஸ் வின் பண்ண முல்லைத்தீவு டவுன்ல வச்சு கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவேன் bro, already test champions, world cup.
எல்லாத்துக்கும் செஞ்சான். வான் முரளி டிராபிக்கும் கேக் ஆஸ்திரேலிய ஆஸ்திரேலிய ரசிகர் முல்லைத்தீவுல வச்சு கேக் போட போறார். வெரி குட் சகோதரா, சொல்லுங்க. அப்படி படங்களை போடுங்க. நான் ஏஆர் லோஷன் ஸ்போர்ட்ஸ்ல போடுகிறேன். வாட்சிங் ஃப்ரம் துபாய் நண்பர் முகமது சொல்றா மகிழ்ச்சி. நிஷாந்த் ரவீந்திரகுமார் போ இப்படியாவது டாஸ் வின் பண்ணிடுங்க, இல்லைன்னா சோலி முடிஞ்சு என்று சொல்லி சொல்கிறார். ஆஹ் அண்ணா சந்திமால் நூற்று ஐம்பது அடிக்கணும், கன்ஃபிடன்ட் பிளேயர் என்று சொல்லி நிஷாந்த் ரவீந்திரகுமார் அடிப்பார்கள். இலங்கை அணியில் இன்றைய தினம் பெரிய அளவுக்கு யாராவது பெரு பெறுபர்களை காண்பிக்கப்படும். இந்த குசல் மெண்டிஸ் நூற்று எழுபத்தி ஆறு. ஆஸ்திரேலிய அணிக்கு அப்படியான பெரிய தனிப்பட்ட பருவர்களை வந்துவிடும், ஒரு நடுக்கம் வந்துவிடும், பிறகு அந்த நம்பிக்கை இழந்து விடுவார்கள். குணசீலம் வேல்முருகன் வணக்கம் அண்ணா, ஸ்ரீலங்கா வின் பண்ணும் கட்டால் சொல்கிறார். மகிழ்ச்சி சகோதரர், நல்ல செய்தி ஒன்று சொன்னீர்கள். அந்த நம்பிக்கையான வார்த்தைகளோடு இப்போது விடைபெறப் போகிறேன். நாளைய தினம் காலை பத்து மணிக்கு போட்டி. உங்களை போலவே நானும் பார்ப்பதில் மிகுந்த ஆர்வமாக இருக்கிறேன். காலையில் எப்போதும் ரிசல்ட் இருக்கும், அங்கே போட்டி முடிவில்லாமல் போவது அது உண்மைதான். கடைசியாக உங்களிடம் ஒரு சின்ன கேள்வி, இப்போ லைவ் முடிக்க போறேன், அப்படியே கமெண்ட்ஸ்ல பதில் சொல்லுங்கள். காலி மைதானத்தில் கடைசியாக எப்பொழுது வெற்றி தோல்வியற்ற முடிவு பெறப்பட்டது? உங்களுக்கான சரியான பதிலை நான் இங்கே சொல்லாவிட்டும் என்னுடைய அடுத்த காணொலியை சொல்ல காத்திருக்கிறேன். முடிந்தால் அங்கே கண்டுபிடிங்கள். இணைந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. சந்திப்போம்.